நாளைக்கான வீடியோக்குரிய ஒரு சூப்பரான ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்துட்டு செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. ஃபஸ்ட்டு சீனில் ஐஸ்வர்யா அவங்க அம்மா கிட்ட ஃபோனில் பேசிகிட்டு இருக்காங்க. அவள் வேற வீட்டுக்கு வந்து பார்த்தா வீட்டில் வந்து உட்காந்துட்டு இருக்காம்மா. எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல, ஒவ்வொரு நிமிஷமும் அப்படியே நரகத்தில் இருக்கிற மாதிரி இருக்குமா. நான் எப்படி மாட்டிக்கிடுவேனோ என்னமோன்னு நினைக்க நினைக்க பக்கு பக்குன்னு மயக்கமாக வருதுமா. விட்டால் ஹார்ட் அட்டாக்கே வந்துடும் போல எனக்கு அப்படின்ன மாதிரி சொல்ல, லூசு லூசு எதை பண்ணாலும் ஒழுங்காக பண்ணுறியா நீ, அவளை மலையிலேருந்து கீழே தள்ளி விட்டதும் உசுரோட இருக்காளா செத்தாளான்னு சொல்லிட்டு செக் பண்ணி பார்த்துட்டு வந்திருக்க வேண்டியதானே அப்படின்னு சொல்ல, உன் மொகர நான் போய் என்ன அவளை மேலேருந்து கீழே தள்ளி விட்டது நான் தான், கீழே போய் போய் செக் பண்ணி பார்க்க முடியும். அதுவும் இல்லாமல் அவளை நல்லா தாம்மா கீழே தள்ளி விட்டேன், அவள் தான் ஓ நான் அலறிக்கிட்டே என் கண்ணு முன்னாடி தானே விழுந்தா. அப்படி இருக்கும்போது அவ்வளோ கீழத்தில் விழுந்தவ எலும்பு கூட மிஞ்சாதுன்னு நினச்சேன், ஆனால் முழு உருவமாக வந்து நிற்காளேமா அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருக்கா. அந்த இடத்துக்கு நம்ம அருண் வர்றாரு. இவ பேசுகிறதெல்லாம் கேட்டுட்டு அப்படியே வந்துட்டு பின்னாடி கூடி தெரியாமல் அப்படியே சோஃபாவில் உட்காந்து பார்த்த மணிக்கு உட்காந்துட்டு இருக்காரு. இப்போ என்னடி பண்ண போற அப்படின்ற மாதிரி சொல்ல, வேற என்ன பண்ணுறது, கார்த்திகிட்ட விஷயத்த சொல்லி என் புருஷங்கிட்ட சொல்லி அப்புறம் என்ன வீட்டை விட்டு வெளியில துரத்துவாங்க, இதை தான் நான் வந்து வேடிக்கை பார்க்கணும் போல அப்படின்ற மாதிரி சொல்ல, அதுக்காக அப்படியே விட்டுறக்கூடாதடி, நீ எடுத்த காரியத்தை முடிச்சிடு, அவளை கொல்லணும்னு ஆசைப்பட்ட எப்படியும் அவளுக்கு தெரிஞ்சிருக்கும், நீ வந்துட்டு இப்படி தள்ளிவிட்ட, ஏதோ ஒரு விஷயத்துக்காண்டி தான் அவள் கரெக்டாக இருக்கா, கார்த்திகிட்டே நேரை பார்த்து உன்னை போட்டு விட்டுருவா பாரு அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்படிதாம்மா நானும் நினைக்கிறேன், அவளுக்கு வந்துட்டு சான்ஸ் கொடுக்கக்கூடாது, அதுக்குள்ளே நான் முந்தி அவ கதையை முடிக்கலான்னு பிளான் பண்ணிட்டேன், அவள் இந்த வீட்டை விட்டு ஒளிஞ்சாதாம்மா நான் நிம்மதியாக இருக்க முடியும், இல்லாட்டினா எப்படா என்னை வீட்டை விட்டு துரத்துருவாங்கன்னு ஒவ்வொரு நிமிஷமும் பயத்திலே வாழ்ந்துகிட்டு இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அப்படியே வில்லத்தனமாக யோசிச்சுட்டு இருக்க, சரியான முடிவெடுத்திருக்க ஐஸ்வர்யா, உடனே வந்துட்டு அவள் கதையை முடி அப்படின்ற மாதிரி சொல்ல, ஆமாம்மா இப்போ வேற அவள் தப்பிச்சு வந்திருக்காளா, எங்கள் அத்தை வேற எப்போ பார்த்தாலும் தீபா தீபாண்டே அலைஞ்சிட்டு இருக்காங்க, எனக்கு இந்த வீட்டில் சுத்தமாக மரியாதையே இல்லாமல் போச்சு, அப்படி தள்ளி விட்டும் எப்படி தான் இப்படி தப்பிச்சு வந்தானே தெரியவே இல்லைம்மா, அவளை கொல்றதுக்கு ஹாஸ்பிட்டல் அளவுக்கு போனேன், அப்படி இருந்தும் அவளை வந்துட்டு அங்கே என்னால் கொல்ல முடியல, திருப்பி வந்து நான் ஹாஸ்பிட்டலில் வந்து நிற்கிறதுக்குள்ளே அவள் எல்லாருக்கிட்டையும் நின்று நல்ல பேர் வாங்கிட்டு இருக்கா, எங்கிட்டு போனாலும் நமக்கேதம்மா பின்னடைவா அமையுது அப்படின்னு சொல்லிட்டு சைடில் திரும்பி பார்த்தா அருண் வந்துட்டு பார்த்த மணிக்கே இருக்காங்க. அப்படியே முறைச்சிக்கிட்டே வந்துட்டு பக்கத்தில் வர, எங்க மன்னிச்சிருங்கங்க, தெரியாமல் பண்ணிட்டேங்க, ஏதோ ஒரு வேகத்தில் புத்தி கெட்டு போய் பண்ணிட்டேங்க, இனிமேல் அப்படியெல்லாம் பண்ண மாட்டாங்க, என்னை மன்னிச்சிருங்க, என்னை வீட்டை விட்டு மட்டும் துரத்திடாதீங்கங்க ப்ளீஸுங்க, தீபாவை நான் வந்துட்டு கொல்ல ட்ரை பண்ணது தப்பு தான், இதை வந்துட்டு கார்த்திகிட்டலாம் சொல்லிடாதீங்க, அவர்கிட்ட சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்க உடனே அத்தை வீட்டில் இருக்கவங்கன்னு எல்லாருக்கிட்டையும் சொல்லி என் மானத்தை வாங்கிடுவாங்கங்க, ப்ளீஸுங்க இந்த ஒன் டைம் என்னை மன்னிச்சு விட்டுருங்கங்க, ப்ளீஸுங்க ப்ளீஸுங்க அப்படின்னு சொல்லிட்டு அருணோட கையெல்லாம் எடுத்து அப்படியே கும்பிட்டுக்கிட்டு காலில் விழுகாத குறைய ஐஸ்வர்யா வந்துட்டு கெஞ்சிக்கிட்டு இருக்க அருண் வந்துட்டு அப்படியே பார்த்துட்டே இருக்காங்க. எதுக்கு பார்த்துட்டு இருக்காங்கன்னா, ஏன்னா இவ்வளோ நேரம் பேசுகிறத ஐ அருண் வந்துட்டு கேட்கவே இல்லை ஐஸ்வர்யா பேசுனதை, காதில் வந்துட்டு ஹெட்செட்டை மாட்டிக்கிட்டு அதுவே ஒரு பேக்கு, இந்த பேக்கு பேசுகிறத கேட்டிருக்க போது ஹெட்செட்டை மாட்டி நின்றுட்டு இருக்காரு. என்ன சொல்கிற அப்படின்ற மாதிரி வந்துட்டு காதுல இருந்து ஹெட்செட் எடுக்க, ஆத்தாடி ஆத்தா ஹெட்செட்டு மாட்டியிருக்கானா, அப்போ கேட்டிருக்காது, ச்சே கொஞ்ச நேரத்தில் நம்மளே மாட்டிக்க தெரிஞ்சோமே, இனிமேல் வந்துட்டு இப்படிலாம் வெளிப்படையாக பேசக்கூடாது அப்படின்ற மாதிரி ஐஸ்வர்யா வந்துட்டு அப்படியே மிரழ்ச்சியிலே வந்துட்டு பார்த்துக்கிட்டு இருக்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த ப்ரோமோ வந்துட்டு முடிஞ்சிருது. பட் கார்த்தி சொன்னதில் ஒரு விஷயம் எனக்கு பிடிச்சிருந்துச்சி மக்களே, கொஞ்ச நாள் மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, தீபா வந்துட்டு நான் எப்படியா தேடி கண்டுபிடிச்சி கூப்பிட்டு வருவேன்னு சொன்னார் பார்த்தீங்களா? அதுலேருந்து என்ன தெரியுது, இப்போதைக்கு இந்த ப்ராப்ளமை சால்வ் பண்ணுற வரைக்கும் கீதாவை எப்படியோ வந்துட்டு தீபா தான் நம்ப வச்சு வீட்டில் ஒரு செட் ப்ராப்பர்ட்டியாக இருக்க வச்சிடணும். அதுக்கடுத்து எப்படியாவது தீபாவை தேடி கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி முழு மூச்சா இனி அந்த மாதிரி சீன்ஸ் தான் வரும். ஏன்னா அபிராமிக்கு வந்துட்டு தீபா தேவை, அப்போ தான் உடம்பு சரியாகும்னு சொன்னதுனால வேறு வழி இல்லாமல் கார்த்தி வந்துட்டு கீதாவை ஆக்ட் பண்ணுறதுக்காக கூப்பிட்டு வந்திருக்காங்க. ஆனால் ஒருத்தங்க இருக்கும்போது அவங்க அருமை தெரியாது, இல்லாத போது தான் தெரியும்னு சொல்லுவாங்களே, அது வந்துட்டு பெஸ்ட் எக்ஸாம்பிள்ன்ற மாதிரி தீபாவுக்கு சொல்லலாம் கார்த்திக்கு. தீபா வந்துட்டு எவ்வளோ டைம் கார்த்திக்கிட்ட வீட்டில் இருக்கவங்ககிட்டலாம் வந்துட்டு கெஞ்சி கெஞ்சி பேசி அப்படி தான் நம்ம பார்த்துருக்கு. ஆனால் இப்போ தீபா இல்லாதப்ப தான் கார்த்தியோட அந்த ஃபீலிங்லாம் தெரியுது. தீபா இருந்திருந்தா நம்ம நம்மக்கிட்ட இப்படியெல்லாம் பேச மாட்டாங்களே அப்படின்ற மாதிரி ஒவ்வொரு நிமிஷமும் ஃபீல் பண்ணுற மாதிரி எனக்கு தெரியுது. உங்களுக்கு தெரியுதா இல்லையான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.